ॐ कलशस्य मुखे विष्णुः कण्ठे रुद्रः समाश्रितः मूले तत्र स्थितो ब्रह्मा मध्ये मातृगणाः स्मृताः कुक्षौ तु सागराः सर्वे सप्तद्वीपा वसुन्धरा ऋग्वेदोदय दुर्वेदः सामवेदो हदर्वणः अङ्गैश्च सहिता सर्वे कलशाम्बुसमाश्रिताः आयान्तु देवपूजार्थं दुरितक्षयकारकाः। ॐ आकलशेषु धावति पवित्रे परिषिच्यते उब्धैर्यज्ञेषु वर्धते। ॐ आपो वा इदगं सर्वं विश्वा भूतान्यापः प्राणाव आपः पशव आपो नमापो मृतमापः सम्राडापो विराडापः स्वराडाप छन्दागुंशापो ज्योतिगुंशापो यजोगुंशापः सत्यमापः सर्वा देवता आपो भूर्भुवस्वराप। ॐ गङ्गे च यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदा सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्निधिं कुरु। ॐ ॐ ॐ इति त्रिवारमभिमन्त्र्य कलशोदकेन पूजा द्रव्याणि सम्प्रोक्ष्य देवाम् आत्मानं च सम्प्रोक्ष्य।
கும்பாபிஷேகம் என்பது ஒவ்வொரு இந்து கோவிலிலும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டிய ஒரு சடங்காகும். இதன் மூலம் உள்ளிருக்கும் கடவுள் சிலைகளுக்கு தெய்வீக தன்மை புதுப்பிக்கப்படுகிறது. குடத்தில் நீரை நிரப்பி புனித ஆறுகளின் நீராக உருவகித்து மந்திரங்களினால் தெய்வத்தன்மை ஏற்றப்பட்ட நீரினால் சிலைகளும் கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் கலசங்களும் நீராட்டப்படுவதால் இது குடமுழுக்கு என்று அழைக்கப்படுகிறது. இந்த கும்பாபிஷேகத்தில் பல வகைகள் உள்ளன. முதலாவது ஆவர்த்தம். ஓரிடத்தில் புதிதாக ஆலயம் அமைத்து பிரதிஷ்டை செய்யப்படும் மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படுவது. அனாவர்த்தம். பூஜை இல்லாமலும் ஆறு கடல் இவற்றால் சிதிலமடைந்திருந்தாலும் அக்கோயிலை புதிதாக நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் செய்வது. புனராவர்த்தம். கருவறை, பிரகாரம், கோபுரம் முதலியவை பழுதுபட்டிருந்தால் பாலாலயம் செய்து அவற்றை புதுப்பித்து அஷ்டபந்தனம் சார்த்தி பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்வது. அந்தரிதம். கோயிலுக்குள் ஏதாவது தகாதவை நடந்துவிட்டால் அதன் பொருட்டு செய்யப்படும் சந்தி. கும்பாபிஷேகத்தில் விக்கிரக பிரதிஷ்டையில் மேற்கொள்ளப்படும் அவசியமான கிரியைகள். அனுஜை, அதாவது அனுமதி வாங்குதல். செயல்களை செய்யும் ஆற்றல் மிக்க ஒரு ஆசாரியனை தேர்ந்தெடுத்து இச்செயலை செய்வதற்கு இறைவன் அனுமதி பெற்று நியமனம் செய்தல். சங்கல்பம். இறைவனிடத்தில் நமது தேவைகளை கோரிக்கையாக வைப்பது. பாத்திர பூஜை. இறைவனுக்காக செய்யப்படும் பூஜைக்குண்டான பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்யும் பொருட்டு அந்தந்த பாத்திரங்களுக்குரிய தேவதைகளை பூஜை செய்தல். கணபதி பூஜை. செயல் இனிதாக நிறைவேற கணபதியை வழிபடுதல்.
வருண பூஜை. அவ்விடத்தை சுத்தம் செய்யும் பொருட்டு வருண பகவானையும் சப்த நதி தேவதைகளையும் வழிபடுதல். பஞ்சகவ்யம். ஆத்ம சுத்தி செய்யும் பொருட்டு பசு மூலமாக கிடைக்கும் பால், தயிர், நெய், பசுநீர், பசுச்சாணம் முதலியவைகளை வைத்து செய்யப்படும் கிரியை. வாஸ்து சாந்தி. தேவர்களை வழிபட்டு கும்பாபிஷேகம் எவ்வித இடையூறுமின்றி இனிதே நிறைவேற செயலுக்கும் செய்பவருக்கும் இடையூறு வராதபடி காக்க செய்யும் செயல். பிரவேச பலி. 8 திக்கிலும் உள்ள திக் பாலகர்களுக்கு உரிய பிரீதி செய்து அவர்களை அந்தந்த இடத்தில் இருக்க செய்தல். துர்தேவதைகளை வரவிடாமல் காக்கும் பொருட்டு. மிருட்சங்கிரகணம் அதாவது மண்ணெடுத்தல். அஷ்டதிக் பாலகர்களிடம் அனுமதி பெற்று சுத்தமான இடத்திலிருந்து மண்ணெடுத்து அப்பள்ளத்தில் அபிஷேகம் செய்தல். ஆலயம் நிர்மாணம் செய்ய பூமி தாயான பூமாதேவியை கஷ்டப்படுத்தினதன் காரணமாக பூமாதேவியை மகிழ்விக்க செய்யப்படும் கிரியை. அங்குரார்ப்பணம் அல்லது முளையிடுதல். எடுத்த மண்ணை பாலிகைகளில் விதைகளிலிட்டு முளை வளர செய்தல். இதில் 12 சூரியர்களான வைகர்தன், விவஸ்தவன், மார்த்தாண்டன், பாஸ்கரன், ரவி, லோக பிரகாசன், லோகசாட்சி, திரிவிக்ரமன், ஆதித்யன், சூரியன், அம்சுமாலி, திவாகரன் போன்ற இவர்களையும் சந்திரனையும் வழிபடுதல். ரஷாபந்தனம் அதாவது காப்பு கட்டுதல். கிரியைகளை செய்யும் ஆசாரியனுக்கும் செய்யும் கர்த்தாவுக்கும் எவ்வித இடையூறுகள் வராதபடி காத்தற் பொருட்டு அவன் கையில் மந்திரபூர்வமாக காப்பு கட்டுதல், அதாவது கயிறு கட்டுதல். கும்பலங்காரம். கும்பங்களை அதாவது கலசங்களை இறைவன் உடம்பாக பாவித்து அலங்காரம் செய்தல். கலாகர்ஷணம் அதாவது சக்தி அழைத்தல். விக்கிரகத்தில் இருக்கும் சக்தியை கும்பத்திற்கு மந்திரபூர்வமாக அழைத்தல். யாகசால பிரவேசம். கலசங்களை யாகசாலைக்கு அழைத்து வருதல். சூரிய சோம பூஜை. யாகசாலையில் சூரிய சந்திரனை வழிபடுதல். மண்டப பூஜை. அமைக்கப்பட்டிருக்கும் யாகசாலையை பூஜை செய்தல். பிம்ப சுத்தி. விக்கிரகங்களை மந்திரபூர்வமாக சுத்தம் செய்தல். நாடி சந்தானம். யாகசாலை இடத்திற்கும் மூல திருமேனிக்கும் தர்ப்பை கயிறு, தங்க கம்பி, வெள்ளிக்கம்பி அல்லது பட்டுக்கயிறு இவற்றால் இணைப்பை ஏற்படுத்துதல். இறைவனின் சக்தியில் ஒரு பகுதியை இந்த இணைப்பு மூலமாக விக்கிரகங்களுக்கு கொண்டு சேர்த்தல். விசேஷ சந்தி. 36 தத்துவ தேவதைகளுக்கும் அர்க்கியம் தருவது. உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மா பித்ருக்களுக்கு அர்க்கியம் தருவது. பூத சுத்தி. இந்த பூத உடம்பை அதாவது மனித உடம்பை தெய்வ உடம்பாக மந்திரபூர்வமாக மாற்றி அமைத்தல். ஸ்பர்ஷாகுதி. 36 தத்துவங்களை யாகத்திலிருந்து மூல விக்கிரகங்களுக்கு கொண்டு சேர்த்தல். அஷ்டபந்தனம். 8 பொருட்களால் ஆன இம்மருந்தினால் மூர்த்தியையும் பீடத்தையும் ஒன்று சேர்த்தல். இதை மருந்து சாத்துதல் என்பார்கள். பூர்ணாகுதி யாகத்தை பூர்த்தி செய்தல். கும்பாபிஷேகம் அதாவது குடமுழுக்கு. யாகசாலையில் மூர்த்திகளுக்குரியதாக வைத்து பூஜிக்கப்பட்ட குடத்து நீரை அந்தந்த மூர்த்திகளுக்கு அபிஷேகம் செய்தல். இதனால் அந்த மூர்த்தி அந்த விக்கிரகத்தில் எழுந்தருள்கிறார். மகாபிஷேகம். கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு மூல விக்கிரகத்திற்கு முறைப்படி அபிஷேகம் அலங்காரம் செய்தல்.
மண்டலாபிஷேகம். பிறந்த குழந்தையாக விக்கிரகத்தில் வீற்றிருக்கும் இறைவனை 48 நாட்கள் விசேஷ அபிஷேக பூஜைகள் செய்து முழு சக்தியுடன் இருக்க செய்வது. ஏக குண்டம் ஒரு குண்டம் அமைத்தல், பஞ்சாக்னி 5 குண்டம் அமைத்தல், நவாக்னி 9 குண்டம் அமைத்தல், உத்தமபட்சம் 33 குண்டம் அமைத்தல். கும்பாபிஷேகத்திற்கு செய்யப்படும் யாகங்களை எத்தனை தடவை செய்ய வேண்டும் என்று ஒரு விதிமுறை உள்ளது. அது 2 காலம், 4 காலம், 8 காலம், 12 காலம் வரை செய்யும் முறை வழக்கத்தில் உள்ளது. கும்பத்தை நம் சரீரமாக சொல்லப்படும் காரணம் யோகஜம் என்ற சிவாகமம் சரீரமாக கும்பத்தை எவ்வாறு கற்பிக்க வேண்டும் என்பதற்கு விவரமாக சொல்லுவதாவது, கும்பமாகிய குடம் மாமிசமாகும், குடத்தில் உள்ள தண்ணீர் இரத்தமாகும், கும்பத்தினுள் போடப்படும் ரத்தினங்கள் சுக்லமாகும், கும்பத்தின் உள்ளே தர்ப்பையினால் செய்யப்பட்ட கூர்ச்சம் நாடியாகும், குடத்தின் மேலே நெருக்கமாக சுற்றப்பட்டுள்ள முப்புரி நூல்களை நரம்புகளாகும், கும்பத்தை சுற்றி போர்த்தி கட்டியுள்ள வஸ்திரமே தோல் ஆகும், குடத்தின் மேலே இருக்கும் தேங்காய் சிரசாகவும் முகமாகவும் கூறப்படுகிறது. தேங்காயின் மேலே விரித்துள்ள தர்ப்பையினால் செய்யப்பட்ட லம்ப கூர்ச்சம் சிகையாகவும், தேங்காய்க்கு அடியில் போடப்படும் மாவிலைகள் சுவாமியின் ஜடாபாரங்கள். உச்சரிக்கப்படும் மந்திரங்களை பிராணனாகும்.
மனமாடுது மகிழ்ந்தாடுது அகிலமெல்லாமே வியந்தாடுது. மனமாடுது அது மகிழ்ந்தாடுது அகிலமெல்லாமே வியந்தாடுது. மனோன்மணி கோபுரத்தில் மேகங்கள் எல்லாமே பொழிந்து ஆடுது. மனோன்மணி கோபுரத்தில் மேகங்கள் எல்லாமே பொழிந்து ஆடுது. மங்களநாத ஒலி அர்ச்சகர் வேத ஒலி, மங்களநாத ஒலி அர்ச்சகர் வேத ஒலி, சுற்றமெல்லாம் சூழ்ந்து காண கும்பத்தின் குடமுழுக்கு, சுற்றமெல்லாம் சூழ்ந்து காண கும்பத்தின் குடமுழுக்கு. மனமாடுது மகிழ்ந்தாடுது அகிலமெல்லாமே வியந்தாடுது. மனமாடுது அது மகிழ்ந்தாடுது அகிலமெல்லாமே வியந்தாடுது.
ஒரு முறை கண்டுவிட்டால் ஒரு கோடி புண்ணியமாம். கும்பநீர் தெளிக்க பெற்றார் பெறுவோர் ஜென்ம சாபல்யமாம். ஒரு முறை கண்டுவிட்டால் ஒரு கோடி புண்ணியமாம். கும்பநீர் தெளிக்க பெற்றார் பெறுவோர் ஜென்ம சாபல்யமாம். சொக்க வைக்கும் குடமுழுக்கு சொர்க்கமே இங்கிருக்கு. 33 கோடி தேவர்களின் அருள் இருக்கு. சொக்க வைக்கும் குடமுழுக்கு சொர்க்கமே இங்கிருக்கு. 33 கோடி தேவர்களின் அருள் இருக்கு. மங்களநாத ஒலி அர்ச்சகர் வேத ஒலி, மங்களநாத ஒலி அர்ச்சகர் வேத ஒலி, சுற்றமெல்லாம் சூழ்ந்து காண கும்பத்தின் குடமுழுக்கு, சுற்றமெல்லாம் சூழ்ந்து காண கும்பத்தின் குடமுழுக்கு. மனமாடுது மகிழ்ந்தாடுது அகிலம் எல்லாமே வியந்தாடுது. மனமாடுது அது மகிழ்ந்தாடுது அகிலம் எல்லாமே வியந்தாடுது.